தொடர்களை இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தா குலதெய்வ வழிபாடு. எல்லோரும் நினைக்கிற மாதிரி குலதெய்வம் வீட்டுக்கு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு குலதெய்வம் வந்துடுதுன்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குலதெய்வம் அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அள்ளி கொடுக்கும். நானும் குலதெய்வத்துக்கு போய் அழைச்சின்னு வரேன்னு சொல்லிட்டு வழிபாடு முறை செஞ்சு வீட்டுக்கு அழைச்சி கண்டிப்பாக வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா காவலுக்கு நிற்பாங்களே தவிர எந்த விதமான ஒரு லாபமும் நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. தலைக்கு வர்ற தலைவாகையோடு போகும். ஆனால் அதுவே இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறையை முழுசாக கரெக்டாக கேட்டு, அதாவது வீடியோ எங்கே வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாத கேட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் கை கண்ட பலன் பார்க்கலாம். இப்போ அந்த வழிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் நீங்கள் அழைச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரது இதுக்கு முன்னாடி நம்ம எங்கள் ஊர் கோவில் டிவி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்கும். அந்த மாதிரியே வச்சு அழைச்சிக்கலாம். அழைச்சதுக்கு அப்புறமா செய்யக்கூடிய விஷயங்களை இப்போ நம்ம சொல்கிறோம். தினமுமே விடிய காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தை விளக்க போட்டு தெய்வத்தை அழைச்சாலும் நல்லது நடக்கும், நடக்காதுன்னு கிடையாது. ஆனால் இந்த முறையை நீங்கள் கைப்பிடிச்சிங்கன்னு சொன்னால் குலதெய்வம் என் நேரமும் உங்கள் கூட நின்று உங்களுக்கு தேவையானதை ஒவ்வொன்றும் இம்மி இம்மியாக பார்த்து செய்யும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்கள் குலதெய்வத்தோட ஃபோட்டோவை எடுத்து வச்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு தினமும் செஞ்சார் மேல். ஆனால் இல்லைன்னு சொன்னால் செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில், வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் இதை செய்யலாம். எப்படின்னா வீட்டு நிறக்க நிறக்க சாம்பிராணி சாம்பிராணி வாங்கிக்கிங்க. அது கூட கருப்பு குங்குமம் இல்லை வெள்ளை குங்குமம் சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட மருதாணி விதை அதையும் சேர்த்து போட்டு வீட்டில் போகிற தூபம் போட்டுட்டு பேரிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. பேரிச்சம்பழமும் உங்கள் தே குலதெய்வத்தோட ஃபோட்டோவோ இல்லை நாம் சொன்ன வழிமுறையில் இருக்க அந்த விதமான பொருட்களை வச்சோ இல்லை ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அது குலதெய்வமாக நினச்சோ அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் எலுமிச்சை பழத்தை எலுமிச்சை பழத்தை வச்சு ரெண்டாக அறுத்து முதல் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு குங்குமம் தடவி அந்த விளக்கு ரெண்டு பக்கமோ இல்லை அந்த பொருளுக்கு ரெண்டு பக்கமோ இல்லை ஃபோட்டோவுக்கு ரெண்டு பக்கமோ வச்சுட்டு அதன் பிறகு ஒரு தட்டில் வச்சு எலும் பேரிச்சம்பழமும் அது மேலே தேநீர் ஒரு துளி தேநீரை விட்டு குலதெய்வத்தோட மந்திரமோ மந்திரம் தெரியல வேண்டுதலையோ சொல்லி அவங்க உங்களுக்கு கேட்க வேண்டியதை கேட்டு தினமும் பூஜித்து வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது மனசார நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க. எப்பா எம்மா இந்த மாதிரி போயின்னு இருக்கு, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுங்க, எனக்கு கடன் இருக்குது, கடன் நீங்கள் அடைக்கிறதுக்கான வழியை கொடுங்க. க கடன் அடைக்கணுன்னே ஜாமி வந்து காசெல்லாம் கொடுத்துட போகிறது கிடையாது. அதுக்கான வழிமுறை எனக்கு காட்டி கொடுங்க, எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் தான் உதவி பண்ணணும், நீங்கள் இல்லைன்னா எனக்கு யார் உதவி பண்ணுவா? நான் ஆயிரம் தெய்வத்துக்கு போகலாம், ஆயிரம் கோயிலுக்கு ஆயிரம் தெய்வத்தை கையெடுக்கலாம், ஆயிரம் தெய்வத்துக்கு கையெடுத்தாலும் நீங்கள் தான் எனக்கு முன்னே வரணும்னு சொல்லி இது போல் வேண்டுதலை வேண்டி ஒரு நாளைக்கு தினமுமே விளக்கேற்றுங்க. ஒரு நாளைக்கு அந்த விளக்கு குறைஞ்சி ஒன்றரை மணி நேரம் எரியணும். அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பஞ்ச பஞ்ச எண்ணெய், அதாவது அஞ்சு வகை எண்ணெய் சேர்த்து விளக்கேற்றுற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நெய்யில் ஏற்றிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது பிரச்சனை கிடையாது. விளக்கெண்ணெய் எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போல் செஞ்சு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு வழி, அதாவது இந்த வீ இந்த குலதெய்வம் வீட்டுள்ள வந்து நிற்கனாலும் வீட்டில் வந்து குலதெய்வம் நிற்குமான்னு கேட்டால் அது எப்பவுமே நிற்காது. வரும் போகுவார பார்வையில் இருக்கலாம். ஆனால் தெய்வம் வீட்டில் நிற்கணும்னு சொன்னால் வீட்டை முதல்ல சுத்தப்படுத்தணும். வீட்டை ஒரு நாள் சுத்தப்படுத்திட்டா போதுமான்னு கேட்டால் ஒரு நாள் சுத்தப்படுத்திட்டா போதாது. வெள்ளி அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சுத்தப்படுத்தணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துங்க, நிலவாசப்படியில் பக்கத்தில் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு சூடத்தை ஏற்றி வலது பக்கமாக மூணு முறையும் இடது பக்கமாக ஒரு முறையும் சுற்றி அந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு ரெண்டுத்துலேயுமே குங்குமம் தடவி ஒரு பக்கத்தை ஒரு பாதி எடுத்து வெளியே இருக்கிற வாசல்லையோ வாசலுக்கு வெளியே தெளிச்சிருங்க. இன்னொரு பக்கத்தை எடுத்து வீட்டு உள்ளே புறம் தெளித்து வீட்டை கழுவிட்டீங்கன்னு சொன்னால் வீடு சுத்தமாகிடும். இதுதான் வழிமுறை. இந்த வழிமுறையை செஞ்சுக்கிட்டு இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீத பலன் உங்கள் கை கிட்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எங்கள் ஊர் கோவில் டிவி டூ, எங்கள் ஊர் கோவில் டிவி ஒன், இது ரெண்டுத்துமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.